30 வருடங்களாக தமிழ் தேசியத்தை நிறுவி ஆண்டு கொண்டிருந்த ஒரு தலைவர், அதை அத்தனை படபலங்களையும் வைத்திருந்த ஒரு தலைவர் மரணிக்கிறார் என்றால் அதை நேரடியாக பார்த்த ஒரு சாட்சி இல்லை. தப்பி ஓடினார் என்றால் அதற்கும் சாட்சி இல்லை. அப்ப எங்களுக்கு இன்று வரை அந்த ஈழத்தமிழ் மக்கள் மத்தியிலே மனங்களில் இருக்கிற ஒரு பெரிய அவா என்னென்றால் தலைவருக்கு என்ன நடந்தது, தலைவர் எங்கே இருக்கிறார், இருக்கிறாரா இல்லையா என்ற ஒரு தேடல் இன்று வரைக்கும் இருக்கிறது. ஆனாலும் எதையுமே இந்த ரெண்டு பகுதியையும், தலைவர் இல்லை என்பதையும் சரி, தப்பி வந்திருக்கிற ரெண்டு விதத்தையும் முன்னுக்கு வச்சுக்கொண்டு இந்த நடவடிக்கைகளையும் ஈழத்தமிழினம் மேற்கொள்ளேன். தலைவருடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் சித்தாந்தங்களையும் முன்வைத்து தான் தங்களுடைய நகர்வுகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா தலைவர் எல்லா சக்திகளுக்கும் மேலான, எங்களுடைய உணர்வுகளுக்கு எல்லாம் மேலானதாக, ஈழத்தமிழ் மக்களுடைய உயிராக, உயிர் மூச்சாக, தேச விடுதலைக்கான ஒரு வழிகாட்டியாக என்று பல்வேறு தளங்களிலே தலைவர் வந்து இன்றும் முன்னால்தான் இன்று செயற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே அவருக்கு ஒரு மலர் வளையம் வைத்து ஒரு அஞ்சலியை செலுத்தி அந்த விடயத்தை முடிப்பதற்கான மனநிலையில தமிழ் மக்கள் இல்லை என்றுதான் நான் பார்க்கிறேன்.